ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா 6 வீல் அசோக் லேலண்ட் டிப்பர். இந்த டிப்பர் லாரி மொத்தம் ரெண்டு வண்டி அவைலபிளாக இருக்குது. ரெண்டு வண்டி ஒரே கண்டிஷனில் ஒரே மாதிரி இருக்கும். 2018 மாடலு லேலாண்டு தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் TN 16 K 1155, 1155, TN 16 K 1155. 2018, புது பாடி கேபின் போட்டிருக்காங்க. New Body Cabin, சங்ககிரியில் பாடி கேபின் போட்டிருக்காங்க. புதுசாட்டு ஹெவியாக போட்டிருக்காங்க. டிப்பரு தொட்டி எல்லாமே ஹெவியாக போட்டிருக்காங்க. சொந்த யூஸுக்காக போட்டது லோடு செட் ஆகாமல் வண்டியை விற்கிறாங்க. வண்டியோட எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி 27ஆம் தேதி 3ஆம் மாதம் 2026. வண்டியோட இன்சூரன்ஸு 18ஆம் தேதி 11ஆம் மாதம் 2024. வண்டியோட டேக்ஸ் 30ஆம் தேதி 9ஆம் மாதம் 2024. அதாவது எஃப்சி 2026 மார்ச் 27ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் 2024 நவம்பர் 18ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வார நவம்பர் 18ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. டேக்ஸ் 30/9/2024 வார செப்டம்பர் 30ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியை சென்னையில் பார்க்கலாம். வண்டி ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. வண்டியோட 6 டயருமே புதுசு போட்டு கொடுத்துருவாங்க. வண்டி 6 டயரும் புதுசு போட்டு கொடுத்துருவாங்க. வண்டி புது பாடி கேபின்னு 6 டயரும் புதுசு போட்டு கொடுத்துருவாங்க. அந்த கண்டிஷனுக்கு வண்டிக்கு 23 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அந்த கண்டிஷன் 23 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இல்லாமல் இப்போ இருக்கிற கண்டிஷனு டயர்லாம் ஒரு கண்டிஷன் இருக்கும். அந்த கண்டிஷனுன்னா ஒரு 22 லட்ச ரூபாய் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. புது டயர் போட்டு கொடுத்தா 23 லட்சமும், இருக்கிற டயரோட 22 லட்ச ரூபாய் ஃபைனலாக பண்ணலாம்னு சொல்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த 2018 மாடல் 6 வீல் டிப்பர் லாரி, புது பாடி கேபின் போட்ட இந்த டிப்பர் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரியுற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரியுற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.